வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு மேல் பக்கமாக சாலமன் ஸ்கூலுக்கு தென் பக்கம் மூணு சென்ட் இடத்துல சூப்பரான ஃப்ரண்ட் எலிவேஷனை கலர் கலராக பெயிண்ட் அடித்து அட்டகாசமாக ஒரு வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. தெற்கு பக்கம் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. நம்ம வீட்டிலேருந்து ரயில்வே ஸ்டேஷன் பார்க்குற தூரத்தில் இருக்குது. இந்த தூரமாக சூம் பண்ணி காட்டுறது தான் நம்ம பாவூர்சத்திரம் ரயில்வே ஸ்டேஷன். அந்த புளிய மரத்துக்கு அடுத்து இருக்குது. சுற்றி நிறைய வீடுகள் இருக்குது. ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியா. சாலமன் ஸ்கூலுக்கு பின்னாடி இந்த வீடு அமைஞ்சிருக்குது. சவுத் ஃபேஸிங்கில் இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. மொத்தம் மூணு சென்ட் லேண்ட் ஏரியாவில் தொள்ளாயிரத்தி ஐம்பது சதுர அடியில் கட்டியிருக்காங்க. வீட்டுக்கு வெளியில் நல்ல பெரிய ஸ்பேசிஸான ஒரு ரெண்டு மூணு பைக் விடுற மாதிரி பார்க்கிங் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு வெளியிலே மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ், அதுக்கு கீழே கொஞ்சம் எம்டி இடமும் மோட்டார் ரூம் வச்சு வைக்கிறதுக்கு ஸ்பேஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வாங்குறதுக்கு உங்களுக்கு லோன் அவைலபிள் இருக்குது. லோன் அரேஞ்ச் பண்ணியும் இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கிடலாம். வீட்டுக்குள்ளே மூணு படி வச்சு ஏறி போகிற மாதிரி வாஸ்து படி கட்டியிருக்காங்க. வீட்டோட வாசல், ஜன்னல் கம்புகள் எல்லாமே தேக்கு மரத்திலான கம்புகளை பயன்படுத்தியிருக்காங்க. வீட்டோட ஹால் பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஏர் வென்டிலேஷனுக்காக நிறைய ஜன்னல் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சிம்பிளாக பால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஃப்ளோரிங் கிரானைட் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. பிளாக் கலர் கிரானைட் பார்க்குறதுக்கு அட்டகாசமாக இருக்குது. லைட் பெயிண்டிங்க்கும் அதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சன் இருக்குது. கிச்சனில் ஸ்டோரேஜுக்காக நிறைய கபோர்டு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வடகிழக்கு திசையில் வீட்டோட கிச்சன் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. கிச்சனில் பின்னாடி ஒரு புறவாசலும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதோட ஃபஸ்ட் பெட்ரூம் பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் வித் அட்டாச் பாத்ரூம் ஸ்டோரேஜ் பிளேஸோட அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடோட ரேட் இருபத்தி ஒம்பது லட்ச ரூபா. ரேட் நெகோஷியபிள், பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வாங்கி தரோம். லோன் அரேஞ்ச் பண்ணியும் உங்களுக்கு இந்த வீட்டை சொந்தமாக்கி தரோம். உங்களோட சிபில் ஸ்கோர் நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். இந்த அட்டாச் பாத்ரூம் இந்தியன் ஸ்டைலில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதோட அடுத்த பெட்ரூம் இது பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இது அட்டாச் பாத்ரூம் இருக்குது. ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியா பாவூர்சத்திரம் குருசாமிபுரத்தில் கடைசியாக அமைஞ்சிருக்குது. இருபத்தி ஒம்பது லட்ச ரூபா தான். வாங்கன்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். Thank you thank you for வாட்சிங்.